சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: 3 பச்சை மிளகாய், ஒரு லெமன், ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு சின்ன சைஸ் 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், 1/2 கேஜி சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க இஞ்சி பூண்டு 2 பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன், புதினா மல்லி ஆஞ்சி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், 1/2 கேஜி பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் கழுவிட்டு. இதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பிரியாணி செய்யறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஒரு 3 ஸ்டார் அணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை போட்டு இப்போ தாளிச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே ஆனியன் போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கும்போது தாங்க இதெல்லாம் போடுவேன். இந்த தாளிக்கிற ஐட்டத்தெல்லாம் ஆனியன் போட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கணுங்க, ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போது வெங்காயம் போட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் இந்த எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா ஐட்டத்தை அதில் போட்டுக்க போகிறேங்க. பட்டை லவங்கம் இலை எல்லாத்தையும். வெறும் மிளகா பொடி போட்டுக்க போகிறேங்க. நான் எங்களுக்கு தகுந்தது போட்டிருக்கேன், காரத்துக்கு தகுந்ததை. நீங்கள் உங்களுக்கு தகுந்த காரம் என்னவோ அதை போட்டுக்கோங்க. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாங்க. நான் ஃபுட் கலர் எதுவும் போட மாட்டேன். இந்த வெறும் மிளகா பொடியே இந்த எண்ணெயிலே போடுறதே கலர் வரும். இந்த 3 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க இதில்.
இது வதங்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாங்க. இப்போ புதினா மல்லித்தழை நான் கழுவி வச்சுருக்கேன், ஆஞ்சி க்ளீன் பண்ணி அதை இதில் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போது தயிரை ஊற்றிக்கலாங்க. தயிர் வந்து ஒரு 10 ரூபா பாக்கெட் தயிரில் ஒரு முக்கால்வாசி கிட்ட ஊற்றிக்கிறேங்க நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை இதோட கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேங்க. எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டு வாசனை கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் எப்போவுமே ஃபஸ்ட்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன், ஏன்னா அது அடி பிடிக்குங்க கொஞ்சம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் லாஸ்ட்டில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்பேன். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் விட்டுக்கலாம், இல்லை வேண்டான்னா விட்டுடலாம். நான் நெய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இப்போது இந்த சிக்கனை போட்டுக்கலாங்க.
போட்டு இது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, சும்மா கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். ஒரு பரட்டு கொஞ்சம் விட்டுட்டு போதுங்க. ரொம்ப வதக்கிட்டாக்கா கறி ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வதக்காமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழத்தில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இந்த படியால் ஒரு படி அரிசி போட்டிருந்தேன், அதுக்கு 2 படி தண்ணி ஊற்ற போகிறேங்க. சிக்கன் ரொம்ப வதக்க வேண்டாம். ஏற்கனவே நான் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன். இப்போ இதை எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட போகிறேங்க. போட்டுட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா கொதிக்கணுங்க. இது கொதித்து ஒரு 5 நிமிஷம் ஓரளவுக்கு கறி வேகிற அளவுக்கு கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு அரிசி போடணும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கொதித்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷமே கொதிக்க விடலாங்க. அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகும். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ இந்த அரிசி இதில் போட்டுக்க போகிறேன். தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வாட்டி லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. ரொம்ப கலர வேண்டாம், அரிசி உடஞ்சிரும். இது வந்து நான் லூஸில் தாங்க வாங்கினேன். இந்த அரிசி 140 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அரிசி ஆனால் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும் கொஞ்சம். நான் மூடிக்க போகிறேன். மூடிட்டு ஒரு வெயிட் ஒன்று வச்சு விட்ருங்க. இது மேலே வச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு கம்மியான பிறகு சுண்டி வந்த பிறகு தம் போட்டுடலாங்க. நல்லா சுற்றி ஆவி பதம் வந்துட்டுருக்கு. நல்லா தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா தம் போட்டுடலாம். பார்த்துட்டுங்க. தெரில தண்ணி ஓரளவுக்கு சுண்டிக்கிட்டு வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கம்மியானதும் தம் போட்டுடலாம்.
இப்போ நான் தம் போட போகிறேங்க. ஒரு தோசைக்கல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. ஏன்னா தோசைக்கல் வீணாகாமல் இருக்கும். இந்த யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தோசைக்கல்லை. நான் மீன் பொரிக்கிறதுக்கெலாம் அந்த தோசைக்கல்லை தாங்க யூஸ் பண்ணுவேன். அதனால் தண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம். சிம்மில் வச்சிட்றேன். வச்சுட்டு இந்த தண்ணி அப்படியே சூடாக்கிட்டோம், சிம்மில் இருக்கட்டும். இப்போ இதை தூக்கி இது மேலே அப்படியே பொறுமையாக வச்சிடலாங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். அப்படியே ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. அது அரிசியை பொறுத்தது. அப்படியே விட்டுடலாம். விட்டதும் ரெடி ஆகிடுங்க. பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. எங்கள் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.